ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று செஞ்சு காமிக்க போகிறேன். இதுக்கு வந்து மெயின் இன்க்ரீடியன்ஸாக ரெண்டு பொருள் இருந்தால் போதும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது செய்கிறதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோடைய ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா துருவி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா மெயின் இன்க்ரீடியன்ஸாக உருளைக்கிழங்கும் அவலும் இருந்தால் போதும். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ஸு. மற்ற பொருள்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம வீட்டில் ரெகுலராக வச்சுருக்க பொருளை வச்சு தான் செய்யணும். ஸோ பார்த்திங்கன்னா இதை நல்லா பார்த்திங்கன்னா மசிச்சு எடுத்துட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கேன். ஒரு 50 கிராமுக்கும் கம்மியாக அவல் நல்லா ஊற வச்சு இதோடய ஆட் பண்ணிக்கோங்க. அவல் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. தூசி இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு இதோடய ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நாட்டு மாட்டு தயிருங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் தண்ணியாக கிடைக்கும், அதனால் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இதில் மல்லியில் பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் இதுக்கு சேர்க்கக்கூடாது. இது கூடவே பார்த்திங்கன்னா கேரட், பீன்ஸு, அப்புறம் வெங்காயம் எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம விருப்பம்தான். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி அவல் சேர்த்து இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் செய்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு நம்ம வழக்கமாக கட்லெட் செய்வோம்ல, அந்த ஷேப்புக்கு வந்து நீங்கள் ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இதுதான் செஞ்சேன் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என் பிள்ளைங்க வந்து ஸ்கூல் விட்டு வருவாங்க, அதுக்குள்ளேயும் நான் செஞ்சு வைக்கணும். அதனால் வந்து நான் இப்போவே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறேன். இன்னும் ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷத்தில் அவங்க வந்துடுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே ஃபஸ்ட் ரெடி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். பேன் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்சதை இப்படி ஒன்று ஒன்றா அடுக்கி நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதான். அதாவது ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒன்று சாப்பிட்டாலே போதும், கொஞ்சம் வயிறு வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஹெல்த்தியானது கூட, நம்ம அதிகமாக ஆயிலும் சேர்க்கல. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. என்னோடய பிள்ளைங்களுக்கு வந்து இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவும் தேவை இருக்காது. சப்போஸ் நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் சாஸ் வச்சு கொடுக்கலாம். சில்லி சாஸ் இல்லைன்னா வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் தொட்டு சாப்பிடும்போது. ஏன்னா குழந்தைங்களுக்கு சாஸ் தொட்டு சாப்பிட்டா அவங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்ல, அதனால தான் சொல்கிறேன். சாஸ் தொட்டு சாப்பிட சொல்லுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சைடு வெந்ததுக்கு பிறகு இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா திருப்பி விட்டுக்கோங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரௌனிஷாக வரும். அந்த ஸ்டேஜ் வந்த பிறகு நீங்கள் வந்து திருப்பி விட்டுக்கோங்க. இதை பொரிக்கும் போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓகே, ரெண்டு சைடும் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தது பிறகு இதை எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பொதுவாக பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குனா எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். ஸோ பிள்ளைங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது நம்ம கொடுத்த ஒரு திருப்தி நமக்கு இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கு இது ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் மீதி உள்ளதையும் நான் ரெண்டாவது போட்டு பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக இது செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் மரிச்சு கிச்சனுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு சூப்பரான ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.